அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நிகழ இருக்கிறது. வாக்கு பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி என்பது மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை என்று இருக்கிறது. சனி பெயர்ச்சியால் பலவிதமான ராசிகளும் பலவிதமான பலன்கள் உண்டாகும். ஒரு சில ராசிக்கு சாதகமான பலன்கள், ஒரு சில ராசிக்கு பாதகமான பலன்களும் உண்டாகும். அந்த பாதகமான பலன்களில் இருந்து வெளியே வருவதற்கு நம் சில தெய்வங்களின் திருவடியில் சரணாகதி அடைய வேண்டும். அந்த தெய்வங்கள் யார் என்று, அந்த தெய்வங்களை எந்த முறையில் சனி பெயர்ச்சி நாள் என்று வழிபட்டால் சனி பகவானின் தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியும் என்றுதான் இன்று தெய்வீக பலன்கள் சேனலில் இன்று பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி என்று வழிபட வேண்டிய வழிபாடு. நீதிமானாக கருதப்படுவதுதான் நாம் சனி பகவான். நாம் நன்மைகள் செய்திருப்போம் என்றால் சனி பெயர்ச்சியால் நமக்கு எந்தவித பாதிப்புகளும் கண்டிப்பாக ஏற்படாது. அதாவது நீங்கள் எவருக்கும் தீங்கு இழைக்காமல் கண்டிப்பாக உங்களுடைய வேலையில் நேர்மையுடன் இருந்தால் சனி உங்களுக்கு நண்பனாக இருப்பார். எந்த ஒரு கெடுதலும் உங்களுக்கு செய்யவே மாட்டார். சோம்பேறிகளும் அடுத்தவர் குடியை கெடுப்பவர்களும் அவருக்கு எப்போதும் அவர் எதிரியாகவே தென்படுவார். நாம் எந்த ஒரு செயலை செய்கிறோமோ அது இரட்டிப்பு மடங்களாக நம்மை திருப்பி வந்து சேரும் காலம்தான் சனி பெயர்ச்சி காலம். அதனால் நன்மையை மட்டுமே செய்து நியாயமான நீதி நேர்மையுடன் வழங்குபவர்களுக்கு சனி பெயர்ச்சியால் எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாது என கூறுகிறோம். இருப்பினும் ஒரு சில தாக்கங்கள் அவர்களுக்கு ஏற்படும். சனி பகவானின் தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு நாம் மூன்று தெய்வங்களை சரணாகதி கண்டிப்பாகவே அடைய வேண்டும். அதுவும் சனி பெயர்ச்சி நடைபெறக்கூடிய அந்த நாளில் இந்த வழிபாட்டு முறைகளை நாம் பின்பற்றும் போது சனி பகவான் நம் மீது கருணை பார்வை பார்ப்பார் என கூறலாம். முதலில் முழு முதற்கடவுளான பாரம்பொருள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு ஒரு தேங்காய் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். அந்த தேங்காய் கையில் வைத்துக்கொண்டு விநாயகர் பெருமானை 27 முறை, அதாவது 27 முறை வலம் வந்து நம்முடைய உச்சந்தையில் வைத்து விநாயகர் பெருமானை முழு மனதோடு வழிபாடு செய்துவிட்டு அந்த தேங்காயை சிதற தேங்காயாக உடைக்க வேண்டும். அதாவது விநாயகர் பெருமானிடம் நம்முடைய கஷ்டங்கள் எதுவாகி இருந்தாலும் சிதறி ஓடும்படியும் சனி பகவான் நம்மை தொந்தரவு செய்யக்கூடாது என்ற வழிபாடையும் முன்வைக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் சனி பகவானின் தாக்கத்தை கண்டிப்பாக குறைத்து கொள்ள முடியும். அடுத்ததாக வாயு புத்திரரான அனுமானை வழிபாடு செய்ய வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய அனுமன் ஆலயத்திற்கு சென்று அவருக்கு 27 வெற்றிலைகளில் ஸ்ரீ ராம ஜெயம் என்று செந்தூரத்தில் எழுதி அதை மாலையாக கட்டி சாற்ற வேண்டும். 27 முறை அவரை வலம் வர வேண்டும். ஸ்ரீ ராமஜெயம் என்று 27 முறை பேப்பரில் எழுதி வைக்கலாம். 25 முறை மனதார அவருக்கு முன்பாக அமர்ந்து கூறவும் செய்யலாம். இப்படி செய்வதன் மூலம் சனி பகவானின் தாக்கத்தை கண்டிப்பாக அனுமன் குறைத்து தருவார். நம்மாலும் குறைத்து கொள்ள முடியும். அடுத்ததாக சனீஸ்வர பகவானின் குருவாக கால பைரவரை நாம் சரணாகதி அடைந்தோம் என்றால் அவரின் அருளால் சனி பகவானின் தாக்கத்திலிருந்து கண்டிப்பாக தப்பிக்க முடியும். அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரின் ஆலயத்திற்கு செல்லலாம் அல்லது வீட்டிலேயே கால பைரவரின் அஷ்டகத்தை படிக்கலாம். கால பைரவரின் மூல மந்திரத்தை கூறிவிட்டு நாய்க்கு அன்றைய தினம் உணவளிப்பதன் மூலம் கால பைரவரின் அருளால் சனி பகவான் தாக்கத்தை குறைத்து கொள்ள முடியும். இந்த வழிபாடுகளோடு சிவபெருமானுக்குரிய கோளாறு பதிகத்தை பாராயணம் செய்வது, அனுமன் கவசத்தை பாராயணம் செய்வது போன்றவற்றையும் மேற்கொள்ளலாம். மேற்சொன்னவ வழிபாட்டினை சனி பெயர்ச்சினால் இந்த நாள் மட்டும்தான் செய்ய வேண்டும் என இல்லை. நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் உண்டாகும். மேலும் இன்றைய தினத்தில் வறுமையால் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு உணவு தானம் செய்வதும், ஊனமுற்றவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவதும் சிறந்த பலனை உங்களுக்கு தரும். கர்ம வினையின் அடிப்படையில் நமக்கு பலன்களை தரக்கூடிய சனீஸ்வர பகவானை முழு மனதோடு எந்தவித பயமும் இல்லாமல் வழிபாடு செய்து அவரின் பரிபூர்ண அருளை பெற்று கர்ம வினைகளை தீர்த்து நிறைவான வாழ்க்கையை வாழ்வோம் என்ற தகவலை கூறி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் கண்டிப்பாக தெய்வீக பலன்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.